நற்செய்தியைப் போதித்த திருமறையின் வல்லுனரான தூய அந்தோணியார். கடவுளின் நற்செய்தியை போதித்த தூய அந்தோணியார் வடக்கு இத்தாலியில் உள்ள மாநில இல்லத்தின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். மிக அருமையாக இறையியல் அடிப்படையில் நற்செய்தி கருத்துக்களை எடுத்துரைத்த அந்தோணியார் பல மக்களால் பாராட்டப்பட்டார். ஆயிரத்து இருநூற்றி இருபத்தி ஏழு முதல் ஆயிரத்து இருநூற்று முப்பதாம் ஆண்டுகளில் வடக்கு இத்தாலியில் உள்ள பல துறவற இல்லங்களுக்கு சென்று அங்குள்ள சகோதரர்களை வழிநடத்தும் பொறுப்பினை பெற்றிருந்த அந்தோணியார் அப்பணியினை மிகவும் ஆர்வத்துடன் ஆற்றினார். அதிலும் குறிப்பாக பதுவையில் உள்ள ஆலயத்திற்கு சென்று மறையுரையாற்றும் பணி அவருக்கு மிகவும் விருப்பமானது. பல மறையுரைகளை அங்குள்ள ஆலயத்தில் தூய அந்தோணியார் ஆற்றினார். மிகச்சிறிய ஆலயமாக இருந்த அவ்விடம் தற்போது பலவிதமான மக்கள் நம்பிக்கை கொண்டு ஜெபிக்கும் பேராலயமாக, திருத்தலமாக விளங்குகின்றது. ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அக்போர்லி என்னுமிடத்தில் குருக்களுக்கான குருப்பட்ட நிகழ்வு நடைபெற்றது. ஏராளமான துறவரத்தார் மற்றும் அருள் பணியாளர்கள் அதில் கலந்து கொண்டனர். அந்த நிகழ்விற்கு தூய அந்தோணியார் மறையுரையாற்றினார். ஒரு சிறந்த போதகராக துறவரம் மற்றும் குருத்துவம் பற்றி மிக தெளிவாக அவர் அங்கு தனது கருத்துக்களை எடுத்துரைத்தார். வேற்று நாட்டவராக இருந்தாலும் மிக தெளிவாக அங்கு கூடியிருந்த ஒவ்வொருவருக்கும் புரியும் வகையில் நற்செய்தி கருத்துக்களை எடுத்துரைத்தார். அவரது கருத்துக்கள் அனைத்தும் ஆழமான இறையியல் கருத்துக்களை உள்ளடக்கியவையாக இருந்தன. ஆழமான திருவிவிலிய கருத்துக்கள், கலாச்சாரம், தெளிவு, எளிமை போன்றவை அவரது வார்த்தைகளில் இருந்து வெளிப்பட்டன. இதனால் மக்களும் துறவரத்தாரும் குருக்களும் மிகுந்த ஆர்வத்துடன் அவரது மறையுரைக்கு செவிசாய்த்தனர். அந்த நாளிலிருந்து தூய அந்தோணியார் வடக்கு இத்தாலி மற்றும் தெற்கு பிரான்சின் மக்கள் வாழும் தெருக்களுக்கு மறையுரையாற்ற அனுப்பப்பட்டார். அவர் நற்செய்தி அறிவிப்பதன் வழியாக அக்காலத்தின் பரவலான மதவெறி இயக்கங்களால் அடிக்கடி குழப்பமடைந்த மக்களையும் நாடுகளையும் காத்தார். திரு அவையின் சில முக்கியமான தலைவர்கள் நன்முறையில் வாழ வழிநடத்திய பெருமை அந்தோணியாரையே சாரும்.
இவரது வல்லமையான கருத்துக்களால் சாதாரண மக்கள் மட்டுமன்றி உயர் பொறுப்புகளில் இருப்பவர்களும் பலனடைந்தனர். ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் பொலோக்னாவில் இறையியலை தனது இருபத்தி எட்டு முதல் முப்பது வயது வரை இரண்டு ஆண்டுகள் படித்தார். நற்செய்தி வாசிப்பதையும் மறையுறை கருத்துக்களை சிந்திப்பதையும் தனது நோக்கமாக கொண்டிருந்த தூய அந்தோணியார் தான் தங்கியிருந்த இடத்தில் தவளைகள் கத்தும் சத்தத்தால் வருந்தினார். தவளைகள் எழுப்பும் சத்தமானது அவரை ஜெபிக்க விடாமல் இடையூறு செய்தது. அதற்காக அந்த இடத்திலிருந்து தன்னை வேறொரு இடத்திற்கு மாற்றும்படி தனது தலைவருக்கு கடிதம் எழுதினார். சமூக ஊடகங்களின் இரைச்சலுக்கு மத்தியில் ஜெபிப்பதையும் திருவிவிலியம் வாசிக்கும் பழக்கத்தையும் மறந்த நமக்கு தூய அந்தோணியார் ஜெபிப்பதையும் வாழ்வால் நற்செய்தி அறிவிப்பதையும் வலியுறுத்துகின்றார். இவரது ஆழமான இறையியல் கருத்துக்களை மதிப்பீடு செய்த திரு அவை இவருக்கு திரு அவையின் மறைவல்லுனர் என்று பட்டமளித்து மகிழ்ந்தது. தூய அந்தோணியாரின் நவநாளினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நாமும் அவரைப் போல திரு அவைக்கு ஊட்டமளிக்கும் செயல்பாடுகளை செய்வோம். நமது நற்செய்தி அறிவிப்பாலும் வாழ்வாலும் பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க முயல்வோம். நமது சொல்லும் செயலும் எப்போதும் நற்செய்தியை மையமாக கொண்டிருக்கவும், நமது பிரசன்னம் இறைவனின் உடனிருப்பை பிறருக்கு எடுத்துரைப்பதாக இருக்கவும் அருள் வேண்டுவோம். வாழும் நற்செய்தியாக வாழ முயல்வோம். கோடியற்புதர் தூய அந்தோணியார் ஆறாம் நவநாள் மன்றாட்டு. பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, இறை அன்பின் மிகுதியால் திருப்பாலனை உம் கரங்களில் ஏந்தியவரே, திவ்ய நற்கருணை என்னும் அருள் சாதனத்தை நாங்கள் நல்ல தயாரிப்புடன் பெற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். Amen. விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். Amen. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். Amen.